Hi everyone, last week mini vlogல ஆப்பம்க்கு side டிஷ்ஷாக பண்ண கேரளா ஸ்டைல் கடலைக்கறியோட ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 8 மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் கடலையை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சும் 4 பல்லு பூண்டையும் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1.5 கப் தண்ணி சேர்த்து 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சைடில் ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயில் இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து வேக வச்ச கடலையிலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சு வெந்திருக்க கடலையில் இதை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ சைடில் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், காஞ்ச மிளகாய் சேர்த்து பெருங்காயம் சேர்த்து கொஞ்சமாக வெங்காயம் ஸ்லைஸ் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா கறியை பொரிய விட்டுருங்க. இதை கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து இந்த கொதிச்சிட்டு இருக்க குழம்புல இதை சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான கடலைக்கறி ரெடி.